என் நெஞ்சில் குடியிருக்கும்.
Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அதாவது இந்த கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்றத அந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி உங்கள் யாருக்காவது தெரிஞ்சிருந்தது, ஐயோ இப்போ போனால் இவ்வளோ பெரிய அசம்பாவிதம் நடக்க போகுதுங்க அப்படின்றது உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லியிருந்தா என்ன பண்ணியிருப்பீங்க? ப்ரோ நான் கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருந்திருப்பேன் ப்ரோ, அந்த மாதிரி க்ரௌடில் போய் மாட்டிக்காமல் இருந்திருப்பேன் ப்ரோ, இல்லை அவனா உள்ளே இருக்கான், சமூக விரோதிகள் உள்ளே வந்திருக்கான்னா அவனை எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பேன் ப்ரோ, இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் மனசுக்குள்ளே வந்திருக்கும் இல்லையா? சரி ஓகே, ஒரு கரூர் சம்பவம் வந்து நமக்கு ஒரு அடையாளம் நடந்து முடிஞ்சு போச்சு. இப்போ கரூர் சம்பவம் மாதிரியே இன்னொரு விஷயம் நடக்க போகுது அப்படின்றத முன்கூட்டியே நான் சொல்லிடுறேன். அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக வீடியோவுக்கு பின்னாடி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவோட பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனநாயகன் படம் வெளியாவதில் சிக்கல் அப்படின்னு சொல்லணும் ஆக்சுவலாக. ஏன்னா ஜனவரி 9ஆம் தேதி இந்த ஜனநாயகன் படம் வரப்போகுதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ அந்த படத்தோட சென்சார் சர்டிஃபிகேட் இன்னும் வரல. அதாவது வாய் வழியாக சொல்லியிருக்காங்க இந்த படத்துக்கு யூஏ தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை சர்டிஃபிகேட்டாக கொடுத்தா தான் நம்ம அடுத்த வேலையை போய் நம்ம பார்க்க முடியும், கியூப்ல ஏற்ற முடியும், கொண்டு போய் திரையரங்கில் புக்கிங்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ண முடியும். இந்த மாதிரி பல வேலைகள் இருக்குது. பட் இது எதையுமே பண்ணாமல் இன்னைக்கு வரைக்கும் இழுத்தடிச்சு இந்த சென்சார் சர்டிஃபிகேட் வராத ஒரே காரணத்தால் நம்ம வந்து நீதிமன்றத்தை நாடி இருக்கோம். ஸோ இந்த நீதிமன்றத்துக்கு போனது, சென்சார் சர்டிஃபிகேட் வராமல் இருக்கிறது, ஸோ இதுக்கு பின்னாடி எல்லாம் அரசியல் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தளபதி விஜய் அப்படின்னாலே பிரச்சனை இல்லாமல் கண்டிப்பாக இருக்காது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுவும் அவரோட படங்கள் அப்படின்னாலே ஏதாவது ஒன்று கொடுத்துருவாங்க கண்டிப்பாக. ஒன்று ஆடியோ லான்ச்சுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துருவாங்க, இல்லைனாக்கா படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா படத்துக்கு கேஸ் போட சொல்லி ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுப்பாங்க. இந்த மாதிரி பல வேலைகளை பண்ணுவாங்க, இது நமக்கே தெரியும். அதுவும் அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறமா சொல்லவா வேணும், நின்னா குத்தம் நடந்தா குத்தம்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் பர்மிஷன்லேருந்து எதுவுமே கிடைக்காம இருக்கும். அந்த மாதிரி தளபதி விஜய்னாலே பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது, நமக்கே தெரியும். இப்போ இந்த ஜனநாயகன் படம் நல்லபடியாக ஒரு ஒரு அப்டேட்டாக வந்துட்டே இருக்கு. ஆடியோ லான்ச் என்னன்னாக்கா நல்லபடியாக மலேசியாவில் நடக்குது, என்னங்க இது எந்த பிரச்சனையுமே வராமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பார்ப்பீங்க. நானே கூட ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி ஒரு சேனலில் சொல்லியிருந்தேன். ஒரு சேனலில் நிறைய மீடியாக்கள் வந்து பேட்டி எடுக்கும் போது அப்போ சொல்லியிருந்தேன், ஜனநாயகன் படத்துக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு மட்டும் பாருங்க, ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் பண்ணவே விட மாட்டாங்க பாருங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீடியாக்களுக்கு நான் பேட்டி கொடுத்துருந்தேன். நான் அந்த 6 மாசத்துக்கு முன்னாடி சொன்னது இப்போ அப்படியே நடக்குது. ஏன்னா நானே வந்து வியப்பா பார்த்தேன், என்னங்க இது ஒன்றுமே எனக்கு புரியலையே. இப்போ திமுகவை எதிர்த்து தான் இவர் அரசியல் பண்றாரு நம்ம எல்லாருக்குமே தெரியும், பாஜகவையும் திமுகவையும் எதிர்த்து பண்றாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜனநாயகன் படத்துக்கு டைட்டில் வச்ச உடனே நமக்கு தெரிஞ்சு போச்சு, இதுல வந்து திமுகவை பத்தி அரசியல் நல்லா பயங்கரமா ஆழமா பேச போறாரு, 2026 தேர்தலுக்கான படமாக இந்த ஜனநாயகன் படம் இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதைத்தான் நான் வந்து இதுக்கு முன்னாடி போட்ட காணொலிகள்லையும் சொல்லியிருக்கேன் நான். இப்போ அப்படி வரும்போது திமுக காரங்க என்னங்க எந்த பிரச்சனையுமே பண்ணாம இருக்காங்க, அவ்வளோ நல்லவங்களா இவங்க, இல்லையே அப்படி கிடையாது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவங்களோட மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா இருக்கும், மவனி ஆடியோ லான்ச் வைப்பல அப்போ பார்த்துக்கிறேன்டா உன்னை அப்படின்னு நினைச்சாங்க. நாம இங்கே வைக்கலையே, நம்ம தான் மலேசியாவில் கொண்டு போய் வச்சோம்ல, ஒன்றுமே பண்ண முடியல. மாஸ் கேதரிங் அப்படின்னு சொல்லணும் மலேசியாவில். ட்ரம்ப்புக்கு அடுத்து நம்ம தலைவருக்கு தான் பார்த்தீங்கன்னாக்கா ரோடை பிளாக் பண்ணாங்கன்னா பாருங்க, அந்த மாதிரி ஒரு வரவேற்பு தளபதி அவர்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆஸ்கார் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்டுன்னு பல விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கெல்லாம் வயிறு எரிஞ்சு செத்தாங்க, வேற மேட்ரு. அவனுங்க பராசக்தி ஆடியோ லான்ச் போட்டால் அந்த பராசக்தி ஆடியோ லான்ச்சில் டிவிகே டிவிகேன்னு கத்துறாங்க, அதுல ஒரு பக்கம் வயிறு எரிஞ்சு சுத்திக்கிட்டு இருக்காங்க. என்னங்க இப்படி தொடர்ச்சியாக வந்து அடி மேலே அடி வாங்கிட்டே இருக்காங்களே, என்னதான் இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, வழக்கமாக வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா தான் வந்து இவங்க கேஸ் எல்லாம் போடுவாங்க. ஏன்னா படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் கேஸ் போடுவாங்க. படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னும் போது என்ன ரிலீஸ்க்கு எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னாக்கா, லட்டுல வச்ச நினைச்சியா தாஸ் நட்டுல வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சென்சார் சர்டிஃபிகேட்டுக்கு வருவலடி மாப்பிள்ள, அங்கே வைக்கிறேன் உனக்கு செக்குன்னு சொல்லிட்டு இப்போ அங்கே பிடிச்சி வச்சிருக்காங்க.
திரைப்படத்திற்கு இன்னும் தணிக்கை சான்று கிடைக்கல. இது ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய ஏமாற்றத்தையும் கொடுத்திருக்கு. படம் குறிப்பிட்ட தேதியில வெளியாகுமா என்ற எதிர்பார்ப்பும் ஒரு பக்கம் இருக்கு.
இதுல நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, டிசம்பர் 19ஆம் தேதியே சென்சார் போர்டுக்கு நம்ம படத்தை அனுப்பியாச்சு. இந்த மாதிரி பாருங்க, தேவைப்படுற சீனை கத்திரி போட்டு தூக்குங்க, எங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி முதல்ல கொடுத்து விடுங்க, என்ன சர்டிஃபிகேட் தரீங்கன்னா நாங்கள் ஏற்றணும் கியூப்லன்னு சொல்லிட்டு டிசம்பர் 19 எப்படி டிசம்பர் 19 நம்ம கொடுத்துட்டோம், சரிங்களா? அப்போ கொடுத்த அந்த படத்தை இப்போ வரைக்கும் வெறும் வாய் வழியா UA அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்களே தவிர அது ஒரு சர்டிஃபிகேட்டை இன்னும் நமக்கு கொடுக்கவே கிடையாது. இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்வி என்ன வருதுன்னா, அது என்னங்க ஜனநாயகன் படத்துக்கு மட்டும் இவங்க சென்சார் போர்டுலேருந்து சர்டிஃபிகேட் தராமல் இருக்காங்க, பராசக்திக்கு மட்டும் கொடுத்துருக்காங்களே, இது என்ன கதையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நமக்குள்ள ஒரு பெரிய கேள்வி வருது. ஏன்னா இப்போ நீங்கள்லாம் கேட்டுருவீங்கல்ல, என்னங்க எல்லாத்துக்கும் திமுக சதியான்னு சொல்றீங்களே நீங்கள் எல்லாத்துக்குமே சென்சார் போர்டு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தானங்க, அதுக்கும் திமுக என்னங்க சம்பந்தம் அப்படின்னாக்கா, என்னதான் வந்து சென்சார் போர்டு வந்து மத்திய அரசாக இருந்தால் கூட மாநில அரசு கீழேயும் ஒரு சில அந்த பிரான்ச்சஸ்லாம் வருது அப்படின்னும் போது இவங்களோட ஆதிக்கமும் அங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யும். அது வந்து மறைக்க முடியாத ஒரு உண்மை அப்படின்னு சொல்லணும்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
அதே மாதிரி இன்னொரு விஷயம், இப்போ இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோடது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாக்கா, அப்போ இது வரைக்கும் ஏங்க எந்த ரெட் ஜெயிண்ட் படத்துக்குமே சென்சார் போர்டு இந்த மாதிரி தராமல் ரிலீஸ் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டு அந்த ரிலீஸ் டேட் கிட்ட வரைக்கும் சென்சார் சர்டிஃபிகேட்டை தராமல் இது வரைக்கும் ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் எதுக்குமே பண்ணாமல் இருந்திருக்காங்க. ஏன் ரஜினி, கமல் இவங்கள மாதிரியான படங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் இருக்காதா? கான்ட்ரவர்சி விடுங்க, அது ரெண்டாவது மேட்டர். ஜனநாயகன்ல அப்படின்னு இவங்க கான்ட்ரவர்சியை பார்த்துட்டாங்க, மக்களுக்கு தேவையான கருத்து சொன்னால் அதை கான்ட்ரவர்சி ஆக்கிடுவாங்க இவங்க, அதை விடுங்க ஒரு ஓரமா. ஆனால் இது வரைக்கும் ரஜினி, கமல், இந்த ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் இவங்களுக்கெல்லாம் பண்ணாத இந்த கட்டுப்பாடை ஏன் சென்சார் போர்டு இப்போ ஜனநாயகன் படத்துக்கு மட்டும் ரிலீஸ்க்கு இன்னும் 2 நாள் இருக்குங்க. லிட்ரலி பார்த்தீங்கன்னா 4 அன்னைக்கு படம் ரிலீஸ், இன்னைக்கு 7ஆம் தேதி, இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காம இருக்காங்க. இதில் என்னன்னாக்கா நாங்கள் கோர்ட்டுக்கு போய் முறையிட்டதுக்கு அப்புறமா அந்த கோர்ட்டில் விசாரிக்க வேண்டிய ஜட்ஜெல்லாம் கூட வந்துட்டாங்க. ஆனால் எங்களோட எதிர்த்தரப்பு ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அந்த வழக்கறிஞர்கள், அவங்க யாரும் வரல அப்படின்றதால கேஸை மறுநாளைக்கு ஒத்தி வச்சுட்டாங்க. உடனே ஜட்ஜு வேற கேட்குறாங்க, இந்த மாதிரி இந்த படத்தை நீங்கள் பேசாமல் 10ஆம் தேதிக்கு நீங்கள் தள்ளி வச்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு உண்மையிலே புரியல. நீதிமன்றத்தோட வேலை என்னன்னாக்கா நம்ம ஒரு விஷயத்தை கேட்டு போறோம்னா அதுக்கு நீதி கொடுக்கறது அவங்களோட வேலை. ஆனால் அதை தாண்டி சஜஷன் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்கள் 9ஆம் தேதி பண்ணணும், நீங்கள் 10ஆம் தேதி பண்ணக்கூடாது, நாங்கள் என்னைக்கு பண்ணணுன்றதை ஆல்ரெடி நாங்கள் சொல்லிட்டோம், அந்த டேட்டில் தான் பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி தான் 19 டிசம்பரே கொண்டு போயிட்டு படத்தை நாங்கள் சென்சார் போர்டில் கொடுத்துட்டோம். அப்போ இதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியது அவங்களோட வேலை, அதை வாங்கி கொடுங்க அம்மா அப்படின்னு போய் கேட்டால் நீங்கள் 9லேருந்து 10க்கு மாற்றக்கூடாது அப்படின்னா யாரோ சொல்லி கொடுத்து பேசுகிறாங்களா, இல்லை வந்து நீதிமன்றங்கள்லாம் வந்து கவுன்சிலிங் சென்டராக மாறிடுச்சான்னு தெரியல. இப்போ நம்ம நீதிமன்றத்துக்குள்ள நடந்த விஷயங்களை நம்ம டீப்பாக போய் பார்க்க தேவையில்லை, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக லைட்டாக நான் சொல்கிறேன். அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குமா இல்லையான்றதுக்கு நம்ம டீட்டெயிலாக போக விரும்பல. பட் இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு ப்ரூவ் பண்ண நினைக்கிறேன். அது என்னன்னா, திமுகவும் பிஜேபியும் ஒன்று, இது அறியாதவங்க வாயில மண்ணு அப்படின்னு நம்ம பல பேருக்கு சொல்லியிருக்கோம். ஆனால் அது புரியாத நபர்களுக்கு இப்போ ஒரு விஷயத்தை நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னா, அதாவது இந்தி எதிர்ப்பு, எப்படி இந்தி எதிர்ப்புக்கான படம் தான் இந்த பராசக்தி. இந்த பராசக்தி படத்தை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆதரித்து அதுக்கு தணிக்கை சான்றிதழ் கொடுத்துட்றாங்களாமா, சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துறாங்களாமா. ஆனால் ஜனநாயகன், மக்களுக்காக அரசியல் பேசக்கூடிய ஒரு படம் ஜனநாயகன், அந்த படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டாங்களாமா. இதுலேருந்து தெரியலையா திமுகவும் பாஜகவும் ஒன்று, இது அறியாதவங்க வாயில மண்ணுன்னு.
செம்மையா கலாய்க்கிற மச்சி.
இல்ல நியாயமா நீங்களே சொல்லுங்க, இந்த ஜனநாயகன் அப்படின்ற இந்த படம் வந்து முழுக்க முழுக்க திமுகவை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியது. இந்த மாநில அரசுடைய அந்த அடக்குமுறையா இருக்கட்டும், அவங்களுடைய சிஸ்டமா இருக்கட்டும், அவங்க பண்ற ஊழலா இருக்கட்டும், இதெல்லாம் தான் எடுத்து எக்ஸ்போஸ் பண்ற படம் தான் இந்த ஜனநாயகன். உண்மையிலேயே பாஜகவுக்கு திமுகவை பிடிக்காது அப்படின்னாக்கா கண்டிப்பா இந்த ஜனநாயகன் படத்துக்கு ஹெல்ப் பண்ணிருக்கணுமா, பண்ணிருக்க கூடாதா? எப்பா ஜனநாயகன் படத்தை சீக்கிரமா வெளியிடுப்பா, இந்த திமுகவோட கொட்டத்தை நம்ம அடக்கியே ஆகணும்பா, திமுக விடவே கூடாதுப்பா அப்படின்றத பண்ணிருக்குமா பண்ணிருக்காதா? அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்னா நீங்களே சொல்லுவீங்களே, சிபிஐனா அப்பா பிஜேபி கிட்ட போய் மாட்டிக்கிட்டாங்க பாரு, பிஜேபி கிட்ட போயிட்டாரு பாரு, சிபிஐனா பிஜேபின்னு வாங்க. ஆனா சென்சார் போர்டுனா பிஜேபி மட்டும் வராதா உங்களுக்கு? என்னடா இது, உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படிங்கிற மாதிரி இந்த திமுக என்னென்னலாம் சாதகமா பேசணுமோ அதை மட்டும் அவங்களுக்கு சாதகமா பேசிக்கிறாங்க, மத்தவங்களுக்குலாம் வந்தா தக்காளி சட்னி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க.
என்னடா ஏ?
இல்ல நீங்க யோசிச்சு பாருங்க, நியாயமா இந்த பிஜேபி கோவப்பட வேண்டிய இந்த பராசக்தி இந்தி எதிர்ப்புக்கு எதிராக நடந்த போராட்டத்தை படமா எடுக்கிறாங்க, இந்த படத்தை தானே சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி எப்படி இறங்கி வேலை பார்க்க வேண்டிய இந்த பிஜேபி ஜனநாயகன் படத்தை முடக்கிறதுக்கு நினைக்கிது அப்படின்னாக்கா இதுக்கு பேர் தான் அண்டர் கிரவுண்ட் டீலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா திமுகவுக்கு ஒண்ணுனாக்கா பாஜகவுக்கு வலிக்குது பாரு, இங்க சுவிட்ச் போட்டா அங்க லைட் எரியுது அப்படிங்கிற மாதிரி திமுக வெளுத்து வாங்குறது நாங்கள் ஒரு படத்தை வெளியிட்டாக்கா பாஜக அதுக்கு சென்சார் சர்டிஃபிகேட்டே கொடுக்காம கடைசி வரைக்கும் நீங்க ரிலீஸ் டேட்டை தள்ளி வைங்கடா, நீங்க சொன்னது எதுவுமே நடக்காம நாங்க பண்றோம் போறான்னு சொல்லிட்டு வரிஞ்சு கட்டிட்டு வராங்கன்னா இதுக்கு பேர் தான் நாங்கள் அண்டர் கிரவுண்ட் டீலிங்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
இதில் வேற ஒரு சில முட்டா பயலுக்கு சொல்லுவாங்க, தவெகவை பாஜக தான் இயக்குது தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு. அட வெண்ணைங்களா, தவெகவை பாஜக இயக்குச்சு அப்படின்னாக்கா 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற படத்துக்கு 7ஆம் தேதி வரைக்கும் இன்னும் சென்சார் சர்டிஃபிகேட் கொடுக்காம கோர்ட்டுக்கு போயிருக்க மாட்டாங்க வெண்ணைங்களா. இதுலேருந்து தெரியலையாடா தவெகவை பாஜக இயக்கல, திமுக தான் பாஜகவை இயக்குதுன்னு தெரியலையாடா உங்களுக்கு அப்படின்னு. இல்லை, இது வரைக்கும் சென்சார் சர்டிஃபிகேட் ஒரு படத்துக்கு தரல அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போய் பார்த்துருக்கீங்களா? ஒன்று கூடு, இல்லை கொடுக்க மாட்டேன், இதெல்லாம் கத்திரி போட்டு ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட்டை கூடு, எதையுமே நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிடப்பில் போட்டு பார்த்துருக்கீங்களா? இது அப்படியே பார்க்கும்போது என்ன தோணுது நமக்கு? தவெக போயிட்டு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையில் ஒரு மனு கொடுத்தா அந்த மனு அப்படியே கிடப்பில் போடுவாங்க. தவெக திடீர்னு நாங்கள் ஒரு கூட்டம் நடத்த போகிறோம், இந்த இடத்துல நடத்த போகிறோம்னு பர்மிஷன் கேட்டாக்கா இந்த இடம் கிடையாது, நாங்கள் வேற இடத்த தான் கொடுப்போம். அப்படியே தான் பார்த்தீங்களா இல்லையா? 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாதீங்க, 10ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுங்க. எப்படி அவரோட அரசியல் கட்சிக்கும் இதே மாதிரி தான், அவர் எது கேட்டாலும் கடப்பில் போட்டு வைக்கிறது. இப்போ கடைசி படம் வருது அப்படின்னாலும் அதுக்கும் இப்போ தான் அப்படிதான் கடப்பில் போட்டு வைக்கிறது. அப்போ தெரியுதா இல்லை திமுகவும் பாஜகவும் சேர்ந்து அரசியல் பண்றாங்க இந்த ஜனநாயகன் படத்துலன்னு?
எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு?
இல்லைன்னா பாருங்களேன், நேற்று 6ஆம் தேதி விசாரிக்க வேண்டிய இந்த வழக்கை மறுநாள் தள்ளி வச்சிருக்காங்க 7ஆம் தேதிக்கு. ஏங்க இன்னும் 2 நாள் தாங்க இருக்குது எங்களுக்கு, படம் ரிலீஸ் பண்ணாங்க, ஊர்பட்ட வேலை இருக்குதுங்க, நாங்கள் வந்து இன்னும் தியேட்டர்லாம் புக்கிங்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணணும், இந்த மாதிரி எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, நீங்கள் இந்த டைமில் இந்த மாதிரி பண்ணால் என்னங்க அர்த்தம் அப்படின்னாக்கா இதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்க அரசியல் தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அதாவது முதல் விஷயம் என்ன அப்படின்னாக்கா 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகிற படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு தெரிஞ்சதுனாக்கா எவ்வளோ பெரிய கலெக்ஷன் அடி வாங்க தெரியுமா இந்த ஜனநாயகன் படத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் தேட்டருக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த படம் ஃபர்ஸ்ட் கிடைக்குதோ அந்த படத்துக்கு போட்டு அதுக்கேற்ற மாதிரி ஓப்பனிங் பண்ணி நம்ம விட்டாகணும். ஏன்னா ரசிகர்கள்லாம் புக் பண்ணி ஆகும், நம்ம வச்சாதான் நாம சீக்கிரமாக கல்லா கட்ட முடியும் தேட்டருக்காரங்க மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது ஜனநாயகன் படம் வருமா வராதா, என்னைக்கு வருது, எந்த ஒரு கிளாரிட்டியுமே இல்லாதப்போ பராசக்தி ஆல்ரெடி ஆன்லைனில் வந்துருச்சு அப்படின்னும் போது அதுக்கு தான் ஸ்க்ரீனை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதுக்கான வேலையாக தான் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா திருப்பூர் சுப்பிரமணியம் தெளிவாக சொல்லிட்டார், நாங்கள் வந்து பராசக்தியை விட ஜனநாயகனுக்கு தான் அதிக ஸ்க்ரீன் நாங்கள் ஒதுக்குவோம், மக்கள் அதை தான் விரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. மாமன இப்போ எங்க பராசக்தியை நீ விட மாட்டேன்றியா, ஜனநாயகன் வந்தாதான் நீ ஸ்க்ரீன் கொடுப்ப, அதை வரவிடாம பண்றோம் பாடுறான்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க. இல்ல ஆல்ரெடி வந்து இந்த ட்ரைலர் வியூஸ்லேயே வந்து ஸ்கேம் பண்ணிட்டாங்க. அடுத்து இப்போ கலெக்ஷன்ல ஒரு ஸ்கேம் பண்ண போறாங்க. இப்போ படத்துக்கு சென்சார் சர்டிஃபிகேட் வரவிடாம பண்ணி அதிக ஸ்கிரீன்ல ஓட்டின படம் பராசக்தி அப்படின்னு அதுலயும் ஸ்கேம் பண்றதுக்கு வேலை பார்க்குறாங்க.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. ஆனா நம்ம பண்றது நாலு பேருக்கு புரியப்படாது, தெரியப்படாது. அவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
இறுதியாக இந்த ஜனநாயகன் படம் வந்து 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா வந்து இன்னைக்கு தான் தெரியும் ஆக்சுவலாக என்ன நடக்க போகுது கோர்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. இன்கேஸ் இந்த படத்துக்கு சர்டிஃபிகேட் வந்துருச்சு, சென்சார் சர்டிஃபிகேட் வந்துருச்சு அப்படின்னாக்கா 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை நாங்கள் தள்ளி இன்னும் ஒரு நாள் எடுத்துகிட்டு போகிறோம், எக்ஸ்டெண்ட் பண்ணி வேறு ஏதாவது அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க, what ever ஏதோ இருந்துச்சு அப்படின்னாக்கா 8ஆம் தேதி சென்சார் சர்டிஃபிகேட் வந்து அதை கியூபில் ஏற்றி 9ஆம் தேதி எல்லாரும் போய் படம் பார்க்கறதுன்றது ஆகாது. அதனால வந்து இது 10ஆம் தேதிக்கோ இல்லை 12ஆம் தேதிக்கோ போஸ்ட்பாண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த ஜனநாயகன் படம் வெளியாவதில் சிக்கல், அதில் மிகப்பெரிய ஒரு அரசியல் ஒளிஞ்சிருக்கு அப்படின்றத மக்களாகிய உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்கான வீடியோ தான் இது. சரிப்பா, ஆரம்பத்தில் ஒரு விஷயம் ஒன்று சொன்னீங்க, இந்த மாதிரி வந்து கரூர் சம்பவம்னு சொல்லிட்டு, அது என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே நமக்கு இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுதான் நம்ம கொஞ்சம் ப்ரிகாஷனாக இருந்திருப்போம், ஒரு கூட்டத்தை அவாய்ட் பண்ணியிருப்போம். அப்படி இல்லைனாக்கா கூட்டத்தில் வந்து யாராவது சமூக விரோதிகள் வந்து அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணியிருப்போம் கண்டிப்பாக நம்ம. அந்த மாதிரியான ஒரு விஷயமா இப்போ இந்த ஜனநாயகன் படத்தில் நடக்க போகுது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ 9ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னே வச்சுக்கோங்க, பரவாயில்ல. 9ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சுனாக்கா முதல் நாள் முதல் காட்சி ரசிகர்கள் எல்லாரும் பார்த்துருவாங்க. அதில் டிக்கெட் கிடைக்காதவங்க 10ஆம் தேதி போவாங்க. அந்த 10ஆம் தேதின்றது சனிக்கிழமை, 11ஆம் தேதின்றது ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இந்த 10, 11 கண்டிப்பாக எல்லா தேட்டர் வாசல்லையும் அப்படியே கூட்டம் ஜக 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 ஜகன்னு இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னாக்கா ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது, ஒன்று ஜனநாயகன், இன்னொன்று பராசக்தி. ஸோ ரெண்டு படத்துக்குமே கூட்டம் அதிகமாக தான் வரும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ இந்த டைமில் என்ன ஆகும்னா, ஒரு படத்தை பார்த்துட்டு வெளியில் வரான், இன்கேஸ் ஜனநாயகன் படத்தை பார்த்துட்டு ஒருத்தன் வெளியில் வரான், அவன்கிட்ட வந்து மைக்கை காமிச்சு கேள்வி கேட்பாங்க இல்லையா, அவங்க சாதாரணமாக கேட்க மாட்டாங்க, ஏதாவது கான்ட்ரவர்சியாக தான் கேள்வி கேட்பாங்க. பராசக்தி படம் எப்படிங்க இருந்துச்சு, அந்த படத்துக்கு நீங்கள் என்னங்க சொல்ல விரும்புறீங்கன்னாக்கா வழக்கம் போல நம்ம ஆளுங்க கேள்வி கேள்வி ஊற்றுவாங்க, பராசக்தியெல்லாம் ஒரு படமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பராசக்தி படத்துக்கு அப்போ அந்த படம் பார்த்துட்டு வெளியில வர எஸ்கே ஃபேன்ஸாக இருக்கட்டும், எஸ்கே ஃபேன்ஸ் இல்லை, எஸ்கே ஃபேன்ஸ் ரூபத்தில் ஒரு சில சமூக விரோதிகள் கண்டிப்பாக வருவாங்க. வந்து வாண்டடாக வம்பு இழுத்து நம்ம மேலே கேஸ் கொடுக்கணும் அப்படின்ற அந்த காரணத்துக்காகவே கிளம்பி வருவாங்க. ஸோ அங்கே ஒரு சலசலப்பு ஏற்பட்டு அங்கே ஒரு அடிதடி ஏற்பட்டு கடைசியில் இதுவும் இன்னொரு கரூர் சம்பவம் மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Just think about it. ஏன்னா வீக்கெண்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு கிளாஷ் இருக்கும், இதுவா அதுவா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அஜித் படம் விஜய் படம் அப்படின்னாக்கா அது வந்து ரசிகர்கள் சண்டையாக இருக்கும். ஆனால் இது தாவேக்காவா திமுகவா அப்படின்ற சண்டையை கொண்டு வந்து வீக்கெண்டில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதில் யாரும் சிக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன்.
பராசக்தி மட்டும்தான் அங்க, புரியுதா? ஜனநாயகனும் மதுநாயகனும் எல்லாம் அவ்வளோ பராசக்தி தான்.
அது போக அவங்க துப்பாக்கி கொடுத்தது மட்டும் தான் நாங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் ஆள் தனியாக 19 வருஷம் உழைச்சி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இதுக்கப்புறம் சில இந்த டிவிக்கே தற்கொலைகள் வேணால் ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் பகிருங்க. அதாவது வந்து இந்த வீக்கெண்டில் பிரச்சனை பண்ணுறதுக்காகவே ஒரு சில சமூக விரோதிகள் உள்ள இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால சூதானமாக இருந்துக்கங்க அப்படின்னு சொல்றேன். அடுத்த ஒரு கரூர் சம்பவமாக தளபதியோட கூட்டம், தளபதிக்காக கூடுற ஒரு கூட்டத்தில் இன்னும் ஒரு அசம்பாவிதம் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக நான் ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன் இதை நான். ஸோ தயவு செஞ்சு படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பற்றியான விமர்சனத்தை மட்டும் சொல்லிட்டு வாங்க. ஏன்னா வாண்டடாக நமக்கு ஸ்கெட்சை போட்டு உள்ள தூக்கணும்னு பல வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க பல பேர். யாருன்னு நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். அதனால தயவு செஞ்சு சூதானமாக இருந்துக்கோங்க. இன்னும் ஒரு அசம்பாவிதம் நடக்கவே கூடாது. ஒரு மாஸ் கிரவுட் கேதரிங்ல இன்னொரு சம்பவம் நடக்கக்கூடாது. தயவு செஞ்சு இதை ஒரு பெரிய ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். அதிகப்படியான ஆட்களுக்கு இதை பகிருங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இது தளபதியோடைய ஒரு கடைசி படம். ஸோ இந்த படத்தில் அவருக்கு நல்ல ஒரு ஹானர் தெரிவிச்சுட்டு அவரோட ஃபேர்வெலை எல்லாரும் கொண்டாடிட்டு வரணும். இந்த இடத்துல எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடாது. அப்படி ஏதாவது நடந்ததுனாக்கா தளபதியோட மனசு கஷ்டப்படும் அப்படின்றதால அவங்கனே நம்ம கிட்ட சண்டைக்கு வந்தால் கூட சரி, அங்கேருந்து ஒதுங்கி போகிறது நல்லதுன்னு மட்டும் சொல்லிக்கிறேன். இறுதியாக இந்த ஜனநாயகன் படம் 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதா இல்லை 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதா அப்படின்றது இன்னைக்குள்ள தெரிஞ்சிடும். பட் என்னைக்கு ரிலீஸ் ஆனாலும் சரிங்க, வீக் டேஸில் ரிலீஸ் பண்ணாலும் சரிங்க, தளபதிக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, பார்க்கத்தான் போகிறாங்க. கலெக்ஷனில் கட்டோ கட்டுன்னு கட்ட போகுது. இவங்க என்னதான் ஸ்கேம் பண்ணாலும் சரி, கண்டிப்பாக ஜனநாயகன் கலெக்ஷனும் நம்மள் தான், எலெக்ஷனும் நம்மள் தான் அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் பேசி சுற்றிட்டு இருக்காங்க. அதனால ஜனநாயகன் கண்டிப்பாக வெற்றி அடையிறதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
என்ன வேணா இந்த தீய சக்தி டீம் இறங்கி வேலை பார்த்தாலும் நாம ஒரு போதும் பின்வாங்க போறது கிடையாது. இன்னும் இந்த 3 மாசத்துக்குள்ள என்னெல்லாம் பண்றாங்கன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.